மனுஷனுக்கு எத்தனை பிறப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க? 7 பிறப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது இருக்கா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஆனா இப்ப பிறந்திருக்க பிறப்புலயே சிலவங்க மறுபிறப்பு எடுத்திருப்பாங்க. மறுபிறப்பு எப்படி எடுத்திருப்பாங்கன்னு கேக்குறீங்களா? அவங்க சிலவங்களை நம்பி இருப்பாங்க, இவங்க தான் உலகம்னு இருந்திருப்பாங்க. கண் மூடி சூரியன் மேற்குல உதிக்குதுன்னு சொன்னா கூட ஆமா உதிக்குது அப்படின்னு அப்படி நம்பி இருப்பாங்க. அந்த நம்பினவங்களால அவங்களுக்கு ஏற்பட்ட துரோகம் இருக்கு பாருங்க, அது அவங்கள உடைச்சி மனச உடைச்சி சுக்கு நூறாக்கிடும். அந்த ஏமாற்றத்துல இருந்து அவங்க எப்படி வெளியில வராங்களோ அதுதான் அவங்களுக்கு இந்த ஜென்மத்துல வாழ்கின்ற வாழ்க்கையிலே இன்னொரு பிறப்பு. முதல் பிறப்பு எது? நம்ம பிறப்பு, அம்மா வயிற்றிலிருந்து நம்ம வெளியில வந்த பிறப்பு. இது ஏமாற்றத்திலிருந்து வெளியில வந்த மறுபிறப்பு. இந்த மறுபிறப்பு எடுத்தவங்க இருக்கிறாங்க பாருங்க, அதாவது அவங்களோட நம்பிக்கையை உடைச்சி ஏமாத்தி அவங்கள மறந்து அதுலேருந்து வெளியில மீண்டு வராங்க பாருங்க, அது அவங்க எடுத்த மறுபிறப்பு. அப்படி இருக்கவங்கள யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது, அசைக்க முடியாது. அவ்வளோ ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க அவங்க. அதனால உங்களை யாராச்சும் ஏமாத்திட்டாங்கன்னு துவண்டு இருக்காதீங்க. அதுல இருந்து வெளியில வந்து பாருங்க, உங்களை மாதிரி ஒரு strong person யாருமே இருக்க மாட்டாங்க. நன்றி. நம்ம வாழ்க்கையில நிறைய பேரை சந்திப்போம். சிலவங்க இருப்பாங்க, நம்ம என்ன பண்ணாலும் அவங்களுக்கு நம்மள பிடிக்கவே பிடிக்காது. தப்பாவே நினைச்சு நம்மள பிடிக்காம வெறுத்து போயிட்டே இருப்பாங்க. நீங்க அவங்களுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மள பிடிச்சிரும், அதுக்காக அவங்கள்ட்ட நீங்க உங்களை நிரூபிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அது டோட்டல் வேஸ்ட். நீங்க உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அவங்கள திருப்திப்படுத்துறத விட்டுட்டு நீங்க உங்க வாழ்க்கைய பாருங்க. உங்களை விட மத்தவங்களுக்கு உங்களை பத்தி தெரிஞ்சிருமா? அதனால எல்லாத்துக்கிட்டையும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்லை. வாழ்க்கையில உண்மையா இருக்கணுமா, பிடிச்ச மாதிரி இருக்கணுமா அப்படின்னா உண்மையா இருங்க.
உண்மையா இருக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு நல்லது. நிறைய சிக்கல்களை தவிர்த்துட்டு எதிர்காலத்துல எந்த டென்ஷனும் இல்லாம வாழலாம். பிடிச்ச மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக நம்மளை மற்றவங்களுக்காக மாத்திட்டு நம்ம வாழ்க்கையை தியாகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையா இருங்க, அது போதும் நமக்கு.